என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கான இயக்கம் என்று சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை வெப்பேரி ஒய்எம்சியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நிகழ்வில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டார். பின்னர் விழாவில் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கான இயக்கம் என்றும் சிறுபான்மையினரின் நலன்களில் கூடுதலாக அக்கறை செலுத்தும் இயக்கம் என்றும் தெரிவித்தார்.
பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சி, அதன் பிறகு ஒப்புக்கொண்ட வேறு பல நிகழ்ச்சிகள் என்று திட்டமிட்டிருந்தோம். வழக்கம் போல காலத்தாழ்வு நேர்ந்திருக்கிறது. அடுத்து சில நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும். விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு ஆண்டாக அமைய வேண்டும். தலித் கிறித்தவர்களின் கோரிக்கை நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு மலர வேண்டும் என்று நான் மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கிறிஸ்துமஸ் திட்டமிட்டவாறு நடத்த முடியாமல் போய்விட்டது. தம்பி புனித அரசு அவர்கள் ஒருங்கிணைத்திருந்தார். இடையிலே அது தாம்பரத்தில் நடத்தக்கூடிய ஒரு சூழலாக அமைந்துவிட்டது. அதனால் இடம் மாறியதால் நேரமும் மாறியதால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு வழக்கமாக நாம் சந்திக்கிற அந்த நிகழ்வு நடைபெறாமல் போய்விட்டது என்பது எனக்கும் ஒரு குற்ற உணர்வாகவே இருந்தது. அதை சரி செய்ய வேண்டும் என்று தம்பி புனித அரசு இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வேன் என்பதையும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு இயக்கம். குறிப்பாக சிறுபான்மையினரின் நலன்களில் கூடுதல் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை உங்கள் இயக்கமாகவே கருதி என்னையும் என்னோடு களப்பணியாற்றக்கூடிய தோழர்களையும் தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது. அது தொடர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது இன்னும் விரிவடைய வேண்டும், வலுவடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மிக ஆபத்தான ஒரு சூழலில், காலச்சூழலில் நாம் இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல், அவருடைய கருத்தியல் ஒரு மறைமுகமான நெருக்கடிக்கு ஆளாகி வருகிறது. அம்பேத்கரின் கொள்கைக்கு நேர் பகையான சக்திகள் அவரை கொண்டாடுகிறார்கள் என்பதுதான் அந்த மறைமுகமான ஆபத்து. அவரை போற்றுகிறார்கள், அவரை வணங்குகிறார்கள், அவரை மெல்ல மெல்ல விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள். அந்த ஆபத்திலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் தவற விட்டுவிட்டால் இங்கே முதலில் சிறுபான்மையினருக்குத்தான் பெரிய நெருக்கடி உருவாகும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குகிற போது, அந்த அரசியல் நிர்ணய சபையிலே பேசுகிற போது, பெரும்பான்மை மக்கள் தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பதற்கான ஒரு சூழல்தான் இங்கே இருக்கிறது. அது சாதி பெரும்பான்மையாகவோ மத பெரும்பான்மையாகவோ உள்ளது. அந்த பெரும்பான்மை சக்தி சிறுபான்மையினரை முற்றாக நசுக்கிவிடக்கூடாது, அவர்களுக்கான வாழ்வுரிமைகளை பாதுகாக்க வேண்டும். சிறுபான்மையினரின் வாழ்வுரிமைகளை பாதுகாப்பதுதான் ஜனநாயகத்தின் உண்மையான நோக்கமாக இருக்க முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே அதை புரிந்து கொண்டு அந்த திசை வழியில்தான் இன்றைக்கு இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அதை கிறிஸ்தவ பெருங்குடி மக்களாகிய நீங்கள் உணர்ந்து அதற்கு வலு சேர்க்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலை பாதுகாப்பதற்கு வலு சேர்க்க வேண்டும். அந்த இடத்திலே நாம் தவறிவிட்டால், அலட்சியமாக இருந்துவிட்டால், கவனக்குறைவாக இருந்துவிட்டால் எதிர்காலம் இருள்மயமாகிவிடும் என்பதுதான் நாம் உணர வேண்டிய ஒரு உண்மை, அறிய வேண்டிய ஒரு செய்தி. நாடாளுமன்றத்திலேயே வெளிப்படையாக அவர்கள் என்ன பெருசா அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அம்பேத்கர் மீதான வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அவருடைய ஆழ் மனதிலே அந்த வெறுப்பு புரையோடி இருந்தால் இந்த பேச்சின் போக்கிலே அது வெளிப்பட்டிருக்கும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமானால் சிறுபான்மையினரின் வாழ்வுரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பினார், கனவு கண்டார், அதைத்தான் தொடர்ந்து வலியுறுத்தினார். ஆகவே அந்த கோணத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் உள்வாங்கி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய இயக்கங்களை, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை ஊக்கப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு, ஆதரிக்க வேண்டிய பெரும் பொறுப்பு உங்களை போன்ற அனைவருக்கும் இருக்கிறது என்பதை தோழமையோடு நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஊக்கம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உங்களை போன்றவர்கள் ஊக்கப்படுத்துவதன் மூலம்தான், தொடர்ந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பதன் மூலம்தான் இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நாம் நிமிர்ந்து நிற்கிறோம். அது உங்கள் ஆதரவிலிருந்து கிடைத்த ஒரு வாய்ப்பு, அதுதான் உங்களுடைய ஆசீர்வாதம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அது தொடர வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் வலுப்பெறுவதற்காக அல்ல, ஜனநாயகம் வலுப்பெறுவதற்காக, சிறுபான்மையினரின் நலன்கள் பாதுகாப்பதற்காக என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் குறித்து அவதூறாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காஞ்சிபுரம் பாசிச எதிர்ப்பு கூட்டியக்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் விசிக மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் மதி ஆதவன் தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மக்கள் மன்றம் ஒருங்கிணைப்பாளர்கள் மகேஷ், ஜெஸ்ஸி, விசிக நிர்வாகிகள் சத்யா, வினோத், லோகநாதன், தினேஷ், சுதாகர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சமூக நீதி போராளி, பெண்ணடிமை ஒழிப்பு போராளி தந்தை பெரியார் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து அவமதிக்கின்ற வகையில் பேசி வருகிறார். தந்தை பெரியார் மனிதனுக்கு மனிதன் சமம் என்றார், ஆணும் பெண்ணும் சமம் என்றார். பெண்ணடிமை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு ஆகியவற்றை இலக்காக கொண்டு தன்னுடைய இறுதி மூச்சு வரை மூத்திரைப்பையை சுமந்து கொண்டு வீதி வீதியாக சுற்றி பரப்புரையை மேற்கொண்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அத்தகைய தந்தை பெரியார் அவர்களை சமூக நீதி என்றால் தந்தை பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன தொடர்பு என்று பேசுகிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் முதல் திருத்தப்பட்டது சமூக நீதிக்காக, அதுவும் தந்தை பெரியார் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒன்று அது. இதுவெல்லாம் சீமான் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் குறித்து அவதூறாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தாராபுரம் பெரியாரிய கூட்டமைப்பு சார்பில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இதில் விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, மாநில துணை அமைப்பாளர் முத்தமிழ்வேந்தன், நகர செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட துணை செயலாளர் ஆற்றலரசு, நகர துணை செயலாளர் உதயகுமார், துர்கையனன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடத்தும் நடுவண் மாநில அரசின் அறிவிப்பை திரும்பப் பெறக் கோரி விசிக சார்பில் கல்வித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
வெளியிடப்பட்டு மாணவர்கள் போதிய மதிப்பெண் பெறவில்லை என்றால் அவர்களை எட்டாம் வகுப்புக்கு இடையில எந்த வகுப்பிலும் ஃபெயில் செய்யலாம் என்ற ஒரு அறிவிப்பை ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதை தமிழ்நாட்டிலே நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பாதிக்கப்படுவார்கள்.
புதுச்சேரி மாநிலத்துடைய கல்வி வளர்ச்சி பாதிக்கப்படும். எனவே ஏற்கனவே இருந்த முறையிலேயே இந்த கல்விக் கொள்கை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி மாநில அரசாங்கத்தினுடைய செயல்பாடு ஒப்பீட்டளவில் சிறப்பானதாக இருக்கிறது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். பள்ளி கல்வியினுடைய நிலை குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பள்ளி கல்வித்துறை, படிப்பறிவுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிடும். யூடைஸ் என்று சொல்லப்படுகிற, சுருக்கமாக அழைக்கப்படுகிற அந்த அறிக்கையில ஒவ்வொரு மாநிலத்திலும் பள்ளி கல்வி எப்படி இருக்கிறது, எவ்வளவு பள்ளிகள் இருக்கின்றன, எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய தேர்ச்சி சதவீதம் எப்படி இருக்கிறது என்ற புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த அறிக்கையிலே அவர்கள் வெளியிடுவார்கள். அதன் அடிப்படையில பின்தங்கி இருக்கின்ற மாநிலங்களில் அதற்கான மேம்பாட்டு திட்டங்களை வகுப்பார்கள், அதற்கேற்ப நிதியை ஒதுக்குவார்கள். அந்த அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அறிக்கை கடந்த டிசம்பர் மாதம் முடிவடையும் தருவாயில ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு முன்னாலே வெளியானது. அந்த அறிக்கையில கொடுத்திருக்கிற விவரங்களை பார்க்கும் போது ஒப்பீட்டளவிலே அருகாமையில் இருக்கிற தமிழ்நாட்டை விட தமிழ்நாடு இன்றைக்கு பள்ளி கல்வியிலே மிக சிறப்பாக செயல்படுகிற, சாதனை செய்கிற மாநிலமாக திகழ்கிறது. தமிழ்நாட்டை ஒப்பிடும் போது புதுச்சேரி யூனியன் பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தினாலே, சிறிய பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலே தமிழ்நாட்டை ஒப்பிடும் போது புதுச்சேரியினுடைய கல்வி நிலைமை, பள்ளி கல்வியினுடைய நிலைமை சிறப்பாக இருக்கிறது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்வார்கள்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து அவருடைய உருவ பொம்மை எரித்து ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட விசிக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் பிலிப், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, மாவட்ட துணை செயலாளர் பிரேம்குமார், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாஃபீர், சமூக நலனுக்க பேரவை மாநில துணை சரவணன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மலர்கொடி, கருப்பி பாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அறிக்கையை சுட்டி காட்டி ஒரு மோசமான செய்தியை சீமான் வெளியிட்டுள்ளான். அந்த செய்திக்கு அன்றைய தினமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுகளிலேயே மறுநாளிலேயே விடுதலை பத்திரிகையில் அதனுடைய விளக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஆனால் அந்த செய்தியை மறைத்து ஏதோ தந்தை பெரியார் அவர்கள் பெண்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே பேசியதை போல ஒரு மாய தோற்றத்தை, ஒரு பொய்யான செய்தியை இங்கு பரப்பி வருவது ஒட்டுமொத்த தமிழர்களும் தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இன்றைய தினத்திலே ஒவ்வொருவருடைய மனதும் வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தமிழக அரசு சீமானை உடனடியாக கைது செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், வாக்கு வங்கி அரசியலை பார்த்து, ஓட்டு அரசியலை பார்த்து, கூட்டணி தர்மம் அல்லது எதிர்கட்சி தர்மம் என்கின்ற தர்மங்களை எல்லாம் தயவு கூர்ந்து தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்பேற்பட்ட பாலியல் பொறுக்கியாக திரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு தருதலையாக திரிந்து கொண்டிருக்கின்ற சீமானை உடனடியாக கைது செய்து பல ஆண்டுகள் சிறையில் வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கோவை மாவட்டம் உடையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ரவி ஆபிதா தம்பதியினர். இவர்கள் அதே பகுதியில் தள்ளுவண்டியில் பீஃப் பிரியாணி, சில்லி பீஃப் கடை நடத்தி வருகின்றனர். இவர்களை அந்த பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் சுப்பிரமணி இங்கே பீஃப் கடைகளை நடத்தக்கூடாது என மிரட்டியுள்ளார். இதனை இந்த தம்பதியினர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக விசிக சார்பில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கோவை குமரன் தலைமையில் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் துரை இளங்கோவன், செய்தி தொடர்பாளர் கோவை ராஜா, வழக்கறிஞர் ஷீலா ராஜன், தளபதி ஷஃபீக், அமிர்த மதுரை வீரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடை கடையினுடைய உரிமையாளருடைய மனைவி ஆபிதா அவர்கள், ஏன் எங்களை மிரட்டுகிறீர்கள், நாங்கள் கட்டாயப்படுத்தி உங்களை சாப்பிட சொல்கிறோம், விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்கள், இல்லை என்றால் செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தோழர்களை அழைத்து வந்து கடையில மிரட்டி சென்றிருக்கிறார். இன்றைக்கு அனைத்து தலித் இயக்கங்களும் பெரியாரிய திராவிட கழகங்களும் விடுதலை சிறுத்தைகளும் மாநகர ஆணையாளரை சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளோம். இந்த புகாரின் அடிப்படையில் சுப்பிரமணியத்தை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு தனிமனித உரிமையாக இருக்கக்கூடிய உணவு விடுதி நடத்தக்கூட பாரதிய ஜனதா கட்சியினர் அனுமதி அனுமதிப்பதில்லை. இது மிகவும் வேதனைக்குரியது. உத்தரப்பிரதேசம் போன்று, மகாராஷ்டிரா போன்று தமிழ்நாட்டையும் வஞ்சிக்க நினைக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். இதை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் நாளை இவர்களுடைய உணவகத்திற்கு சென்று நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாட்டுக்கறி பிரியாணியும் மாட்டுக்கறி கிரேவியும் அங்கே உண்டு போராட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சை மாவட்டம் நெய்வாசல் ஊராட்சிக்குட்பட்ட அரசப்பட்ட கிராமத்தில் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் மின் விளக்குகள் அமைத்து தரக்கோரி மனு அளித்த போது சாதி வன்மத்தோடு நடந்து கொண்ட ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் சதாசிவத்தை பணியிடை நீக்க செய்ய கோரியும் தங்கள் பகுதிக்கு மின் விளக்கு அமைக்க கோரியும் விசிக சார்பில் அரசு அதிகாரிகளிடம் நீதி கேட்டு பொதுமக்களிடம் பிச்சை எடுத்து ஒரத்தநாடு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நாளை நடைபெற இருந்தது. இந்நிலையில் இந்த போராட்டம் தொடர்பாக வட்டாட்சியர் தலைமையில் இன்று அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் தென் தமிழன் தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம், மாவட்ட துணை செயலாளர் ஆதவன், மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசற அமைப்பாளர் ஆம்பல் சரவணன், தொகுதி துணை செயலாளர் ஆம்பல் பிரகாஷ், ஒரத்தநாடு மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆண்டவன், திருவோணம் வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், தஞ்சை தெற்கு ஒன்றிய செயலாளர் அரங்ககுரு, தஞ்சை மைய ஒன்றிய செயலாளர் மரியல் வினோத், ஒரத்தநாடு கிழக்கு ஒன்றிய பொருளாளர் கதிர்வாணன், ஒரத்தநாடு கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் சிறுத்தை சிவா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள் தலித் மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நாளை நடைபெற இருந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் லால்பேட்டையில் நாளை மறுநாள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்ள வருகை தரும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்கான அவசர ஆலோசனைக் கூட்டம் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விசிக மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகர செயலாளர் நாகராஜன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் சக்திவேல் ராவணன், நகர பொருளாளர் கஸ்பா பாலா, குமராட்சி ஒன்றிய செயலாளர் தென்னவன், ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன், பிரபு, செல்வகுமார், வானமாதேவி ராஜா, ஆனந்தமணி, பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.